கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த 1000 ஸ்தோத்திர பலிகளை எனக்கு வெளிப்படுத்திய தேவனுடைய கிருபைக்கு நன்றியாகிய ஸ்தோத்திர பலியை செலுத்துகிறேன். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என சங்கீதம் 19:14 சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் செய்த நன்மைகளை நன்றிகளாக வெளிப்படுத்தும் போது அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும் என்கிறது வேதாகமம். விசுவாசத்தோடு கூடிய இந்த 1000 ஸ்தோத்திர பலிகள் ஒலிக்கின்ற இடங்களிலெல்லாம் தேவனுடைய மகிமை சாட்சியாக வெளிப்பட ஜெபிக்கின்றேன். தேவ கிருபையும் சமாதானமும் சந்தோஷமான சூழ்நிலைகளும் வியாபார வெற்றியும் திருமணங்களும் குழந்தை பேரும் தேவஞானத்தோடு கூடிய கல்வியும் பாதுகாப்பான பிரயாணங்களும் நல்ல ஆரோக்கியத்தோடு கூடிய ஆவியின் கனிகள் நிறைந்த ஐஸ்வர்யமான வாழ்க்கையும் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் பெற்றிட ஆவியில் நிறைந்து ஜெபிக்கின்றேன். தேவ கிருபையில் நிறைந்து வாழும் விஜயலட்சுமி ஸ்டீபன்.
காட்டு விருட்சங்களை கம்பீரிக்க வைத்தவரே ஸ்தோத்திரம். மேகமும் மந்தாரமும் சூழ நிற்பவரே ஸ்தோத்திரம். யூதாவின் குமாரத்திகளை நியாயத்தீர்ப்பின் நிமித்தம் களிகூர வைத்தவரே ஸ்தோத்திரம். என் அடைக்கலத்தின் தாபரமே ஸ்தோத்திரம். உம் நாமத்தை அறியும் கிருபையை எனக்கு தந்தவரே ஸ்தோத்திரம். வாக்கு மாறாத தேவனே ஸ்தோத்திரம். என் உத்தமத்திலே என்னை தாங்குபவரே ஸ்தோத்திரம். பரிசுத்தவான்களை கைவிடாதவரே ஸ்தோத்திரம். எனக்கு தூரமாயில்லாதவரே ஸ்தோத்திரம். நியாயத்தை விரும்புபவரே ஸ்தோத்திரம்.
Praise Lord. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். காலை ஒளி என்ற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நேரத்துல கூட இந்த காலை ஒளி நிகழ்ச்சி மூலமாக ஆண்டவரை நம்ம துதித்து அவருடைய கிருபையை நம்ம பெற்றுக்கொண்டு நாள் முழுவதும் நம்முடைய வேலையில அவருடைய அனுகிரகத்தை சுமந்து கொண்டு நம்ம இந்த நாள் முழுவதும் பயணிக்கும்படியாக இந்த வேளையில கூட ஒரு துதி பாடலோட இந்த வேலையை நம்ம தொடங்குவோம்.
மறவாதே மனமே தேவசுதனை, மறவாதே மனமே தேவசுதனை, மறவாதே மனமே தேவசுதனை. பிரமதாக உன்னை தேடி புவியில் வந்து, பிரமதாக உன்னை தேடி புவியில் வந்து, அறமதாக செய்த ஆதிசுதன் தயவை, அறமதாக செய்த ஆதிசுதன் தயவை மறவாதே மனமே தேவசுதனை.
இந்த நாளுக்கான வேத பகுதி சங்கீதம் 94ஆம் அதிகாரம் 19வது வசனம் இவ்வாறாக சொல்கிறது: என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகியில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்மாவை தேற்றுகிறது அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. ஒருவேளை நம்முடைய உள்ளத்துல இன்னைக்கு வாழ்க்கையோட பயணத்துல எல்லாமே சாதகமான எல்லாமே சந்தோஷமான அனுபவமுள்ள நாட்கள் என்று கிடையாது இல்லையா? மாறி மாறி சந்தோஷம், துக்கம் எல்லாமே மாறி மாறி வரக்கூடிய நாட்கள தான் நம்முடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறது. இந்த வாழ்க்கையில ஆண்டவர் நம்ம மன வியாகுலத்தோடு சில நேரம் வாழ்க்கை போராட்டங்களை நம்ம எவ்வளவு பேர் சூழ்ந்து இருந்தாலும் கூட நம்ம தனித்து நிற்கிறோம் என்ற அந்த உணர்வுக்கு நம்ம ஆளாகிறோம். ஆண்டவர் வார்த்தை இவ்வாறு சொல்கிறது, என் ஆத்மாவிலே பலன் கொடுக்கிறார் ஆண்டவர். நம் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகில் அவருடைய ஆறுதல் என்ன செய்து நம்மை அவர் தேற்றக்கூடிய தெய்வமாய் இருக்கிறார். அதனாலதான் நம்முடைய ஆண்டவருக்கு ஒரு ஆண்டவருடைய வேதத்துல இவ்வாறாக சொல்கிறது, அவர் சகல ஆறுதலின் தேவன் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய வேதத்துல நம்ம படிக்கிறோம். எல்லா உபத்திரவங்களையும், எந்த உபத்திரவத்திலே அகப்பட்டவர்களுக்கும் ஆறுதல் செய்யும்படியாக ஆண்டவர் என்ன செய்யறாங்க, நம்மை அந்த ஆறுதலுக்குள்ள வழி நடத்துவதற்காக தான் இந்த உபத்திரவத்தின் பாதையில ஆண்டவர் வழி நடத்துவார். தம்முடைய பிள்ளைகள் வந்து அவங்களை தேடி வருகிற, இப்ப நீங்க பாருங்க, எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் நம்மை தேடி வருகிற மக்களுக்கு நம்ம ஆறுதல் சொல்லக்கூடிய அந்த சூழ்நிலையில தான் ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை அவர் வைத்திருக்கிறார். அப்ப ஆண்டவர் என்ன, எந்த உபத்திரவத்தில் அகப்பட்டவர்களுக்கும் ஆறுதல் சொல்லும்படியாக தான் ஆண்டவர் நம்மை அவர் வைக்கிறார். அப்போ அந்த உபத்திரவங்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்ல அவர் என்ன செய்யறாரு, அவர் நமக்காக சகல ஆறுதலின் தேவன் என்று ஆண்டவர் நமக்காக வர்றாரு. இப்ப சகல அப்படின்னு சொன்னா அவரால் ஆறுதல் செய்ய முடியாத ஒரு காரியம் எதுவுமே அது கிடையாது. அப்ப அதனாலதான் பவுல் இவ்வாறு சொல்ற, எந்த உபத்திரவத்திலே அகப்பட்டவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் சொல்லும்படியா அவராலே எங்களுக்கு அந்த ஆறுதல் பெருகுகிறது அப்படின்னு ஆண்டவர் வேதம் சொல்லு. சரி, இன்னைக்கு ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில கூட நீங்க என்னென்ன காரியங்கள்ல வருத்தப்பட்டு என் ஆத்மா பாரமா இருக்குது அப்படின்னு சொல்றீங்களோ, அப்ப ஆண்டவர் இன்னைக்கு நம்மை பார்த்து சொல்றாரு, என்னுடைய பாரங்கள், அதாவது நம்ம என்ன பாரம் இருந்தாலும் சரி, அதை ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம சொல்லும் பொழுது அவருடைய ஆறுதல் நம்முடைய உள்ளத்தை அது நிறைக்கக்கூடியதாய் அது இருக்குது. இப்ப நீங்க இன்னைக்கு ஒருவேளை தனிமையின் பாதையில என்னுடைய பாடுகளை, என்னுடைய உபத்திரவங்களை, என்னுடைய பெருமூச்சுகளை எனக்கு சொல்ல முடியல, வார்த்தையில என்னால நான் வெளிப்படுத்த முடியல அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கும் பொழுது ஆண்டவருடைய அந்த நீங்க ஆண்டவரை சந்திக்க கூடிய அந்த இடத்துல நீங்க அமர்ந்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, கர்த்தர் வந்து அந்த விண்ணப்பங்களை அவர் கேட்கிறார். தனித்து விடப்பட்ட சூழ்நிலை, ஆகார் வந்து வனாந்தரத்துல அவங்க தனித்து விடப்பட்டாங்க. என்ன மகன் இறக்குறத என்னால அதை பார்க்க முடியாது, எனக்கு இந்த இடத்துல உதவி செய்வதற்கோ யாரும் இல்லைன்னு சொல்லி அவங்க அழுதும் பொழுது கர்த்தருடைய கண்கள் அவர்களை கண்டுச்சு இல்லையா? என்னை காண்கிற தேவனை நான் எவ்விடத்திலும் கண்டேன் என்று சொல்லிதான் ஆண்டவருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் அப்படின்னு அவங்க வந்து ஆண்டவருக்கு பெயர் சூட்டினாங்க. ஒருவேளை இன்னைக்கு நம்ம ஒருவேளை மறைமுகமாக நம்முடைய உள்ளத்தோட வேதனைகளுக்காக நம்ம யோசிச்சுட்டு இருக்கலாம். ஆனா மனிதன் முகத்தை பார்க்கிறான், ஆண்டவரோ இருதயத்தை அவர் ஆராய்ந்து பார்க்கக்கூடிய அவர் தெய்வமா அவர் இருக்கிறார். நம்முடைய எண்ணங்கள், நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கறத கூட, நம்ம நினைவின் தோற்றங்கள் கூட அவர் அறிந்துள்ள தெய்வமா இருக்காரு.
இப்ப அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, நம்ம நினைவுகள் உள்ளத்தில் இருக்கிற அந்த மறைந்திருக்கிற எண்ணங்கள், அது அந்த எண்ணத்தினால் வருகிற வேதனைகள், கசப்புகள் எல்லாவற்றையும் ஆண்டவருடைய கிருபை என்ன செய்யுதுன்னா அது நமக்கு ஆறுதல் செஞ்சு அது எல்லாவற்றையும் நம்ம மறக்கக்கூடிய அனுபவங்களை ஆண்டவர் தராங்க. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் அப்படின்னு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. அந்த துக்கம் சந்தோஷமாக மாற வேண்டுமானால் அந்த துக்கத்தை மாற்றக்கூடியவர்களிடத்துல நீங்க வந்து சொல்லும் பொழுது ஆண்டவர் அதை மாற்றி சமாதானத்தை நமக்கு அவர் பெருக பண்ணக்கூடிய தெய்வமாய் அவர் இருக்கிறார். இப்போ அந்த சகல ஆறுதல்களையும் வழி நடத்துகிற நம்முடைய ஆண்டவர் பாவத்தினால அவருடைய வார்த்தையை மீறி செயல்படும் பொழுது சில நேரம் நம்முடைய வாழ்க்கையில உபத்திரவங்களுக்குள்ள நம்ம சிக்கிக் கொள்கிறோம். அப்ப மனம் திரும்பி ஆண்டவரிடத்துல மறுபடியும் வரும் பொழுது அவர் மன்னிக்கிறதுக்கு அவர் தயை பெருத்து அவர் தேவனாய் இருக்கிறார். அப்ப எத்தனை முறை நம்ம வந்தாலும் சரி, ஆண்டவர் வந்து நம்மை புறம்பே தள்ளாம இன்னும் ஒரு தடவை, இன்னும் ஒரு தடவை இன்னும் என்ன செய்யறாங்க, அவர் நமக்கு ஆறுதலை கொடுத்து நம்ம தவறு செய்யாதபடி இருக்க ஆண்டவர் நமக்கு தருணங்களை அவர் தரார். இப்ப அப்படிப்பட்ட தருணங்கள் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வரும் பொழுது அதை நாம் சரி செய்து கொள்ள ஆண்டவர் கொடுத்த அந்த கிருபை எண்ணி நன்றியுள்ள இருதயத்தோடு திருந்தினவர்களாக அவரிடத்துல நம்ம ஒப்பு கொடுக்கணும். அப்ப இந்த நாள்ல ஆண்டவர் இந்த காலை வேளை சொல்கிற காரியம், எந்த உபத்திரவமா இருந்தாலும் சரி, என்னுடைய உள்ளத்துல வேதனைகள் கஷ்டங்கள் பெருகும் பொழுது ஆண்டவரே உம்முடைய ஆறுதல் என்னை தேற்றக்கூடியதா இருக்கிறது. நம்முடைய வசனத்தின் மூலமாக ஆண்டவர் நம்மை அழிவின் பாதைகளுக்கு அவர் விலக்கி காக்கிற தெய்வமாய் அவர் இருக்கிறார். இப்ப ஆண்டவர் இந்த நாள்ல சொல்லுவோம், எல்லா பாவ பாரங்களையும் என்னை விட்டு எடுத்து உங்களுடைய ஆறுதலினால என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் நீங்க வழி நடத்துங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் அதே மாதிரி அவர் வழி நடத்தக்கூடிய தெய்வமா இருக்கிறார். சரி, இந்த நாள்ல கூட நம்ம வந்து சில 2 நபர்களுக்காக நம்ம இந்த வேலையில ஜெபிப்போம், சரிங்களா? நேசையா அப்படின்னு சொல்லி ஒரு அங்கிள் வந்து அவங்களுடைய கண் பார்வைக்காக நம்ம இடத்துல சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வயதாயிருக்கனால ஆப்ரேஷன் பண்ண அவங்களால முடியல. ஆண்டவர் அந்த பார்வையை தெளிவுபடுத்தி தரும்படியாக நம்ம அவர்களுக்காக ஜெபிப்போம். அடுத்தது வந்து விஜயாமா அவங்களுடைய அந்த மூட்டு ஆப்ரேஷன்னால அவங்க ஹாஸ்பிட்டல்ல கஷ்டப்படுறாங்க. எழுந்து ஆப்ரேஷன் பண்ணி கூட அவங்கனால நடக்க முடியல. அவங்க சீக்கிரமாக எழுந்து நடக்கும், அவங்களுடைய இல்லத்திற்கு வரும்படியாக நம்ம அதற்காக ஜெபிப்போம். இன்னொரு ஒரு ஜெப குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பிள்ளைகள் இப்ப புதிதாக கல்லூரி படிப்புக்கு செல்கிறாங்க இல்லையா? அந்த கல்லூரி படிப்பிற்கான அந்த பண தேவைகளை ஆண்டவர் சந்தித்து தரும்படி. ஏன்னா அதிகமான பணங்கள் வந்து பிள்ளைகளுடைய அந்த தேவைகளுக்கு வேணாம். பெற்றோர்களுக்கு ஆண்டவர் என்ன செய்யணும், அந்த பிள்ளைகளுக்கான அதை பாஸ் பண்ண கிருபை செஞ்சாங்க, மேற்படிப்புக்கான சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுத்தாங்க. அப்ப அந்த தேவைகளை சந்திக்கக்கூடிய கிருபையும் அந்த குடும்பங்களுக்கு ஆண்டவர் தரும்படியாக நம்ம அவர்களுக்காக நம்ம ஜெபிப்போம். இப்ப உங்களுடைய ஜெபத்துல இவர்களுக்காக நீங்க நினைவு கூர்ந்து நீங்க ஜெபிக்கும் பொழுது, யோபு தன்னுடைய சிநேகிதர்களுக்காக அவர் வேண்டுதல் செய்தும் பொழுது ஆண்டவர் என்ன செஞ்சாங்க, அவங்களோட சிறையிருப்ப ஆண்டவர் மாற்றி கொடுத்தாங்களாம். இப்ப நம்ம ஆண்டவர்கிட்ட நம்முடைய நண்பர்களுக்காக, நம்மை சார்ந்தவர்களுக்காக, ஒவ்வொருத்தருக்காக நம்ம ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நம்முடைய சிறையிருப்பை, நம்முடைய குடும்பத்தின் தேவைகளை அவர் பார்த்து அவர் கொள்வார். சரி, இந்த நம்ம இந்த வெது வெதுப்பான தண்ணி இதை பத்தி நம்ம பார்த்து கொண்டிருக்கோம் இல்லையா? இன்று ஒரு பயனுள்ள ஒரு தகவல் என்று நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? இன்னைக்கும் கூட என்ன அப்படின்னு சொன்னா, இந்த சூடான தண்ணியை நம்ம என்ன பண்ணணும், அந்த காஃபி டீ குடிக்கிற மாதிரி அந்த சூட்டுக்கு நம்ம எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த எப்படி குடிக்கிறோமோ அந்த சுடு தண்ணியை குடிக்கும் பொழுது நம்ம தொண்டையில இருக்கிற இந்த ஜலதோஷத்தினால் உண்டாகக்கூடிய சில நேரம் தொண்டையில ஏதோ ஒண்ணு அடிச்சுட்டே இருக்கிற மாதிரியே ஒரு சூழ்நிலை தெரியும் நமக்கு இல்லையா? இப்ப இந்த சூடான நீரை நம்ம பருகும் பொழுது அந்த தொண்டையில இருக்கிற எல்லாமே அது மாறி போகும். ஒரு தெளிவான தொண்டை ஒரு தெளிவான சூழ்நிலையில இருக்கிறது நமக்கு தெரியும். அடுத்தது ஒரு மிளகு இல்லைன்னா கிராம்பு, இதை நம்ம வந்து மெல்லும் பொழுது அதோடைய சார் நம்முடைய தொண்டைக்குள் படும் பொழுது தொண்டையில இருக்கிற பிரச்சனைகள் அது சரியாக. இப்ப நம்ம வந்து இதெல்லாம் வந்து படித்து மாத்திரம் சொல்ல, நம்ம குடும்பத்துல அனுதினமும் நம்முடைய நடைமுறையில இருக்கிற நாங்கள் நம்ம பழகி பார்க்கிற காரியங்கள் தான் நம்மை சார்ந்த நம்முடைய நண்பர்கள், நம்முடைய சகோதரிமார்கள் இவங்களுக்கு நம்ம சொல்லும் பொழுது அது அவங்களுடைய குடும்பத்திற்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கு. சரி, நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம ஜெபிப்போம். அன்பு தகப்பனே, உங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள்ல எங்களது உள்ளத்தில் விசாரங்கள் பெருகில் உம்முடைய ஆறுதல் எங்களை ஆற்றி தேற்றுவதற்காக நன்றி செலுத்துகிறோம். தேவன் தாமே ஆண்டவர் எங்களுடைய ஆத்மாவை எல்லா இக்கட்டுகளுக்கும் விலக்கி உங்களுடைய கிருபையினாலும் உங்களுடைய சமாதானத்தினாலும் எங்களை மூடிக்கொள்வீராக. உங்க நாமம் மகிமைப்படட்டும். இந்த நாளை ஜெபிக்க சொன்ன நபர்கள் ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவன் அவங்களுடைய தேவைகளையும் அவங்களுடைய சரீர சுகத்தையும் ஆண்டவர் கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்துவீராக. வரும் நாட்கள்ல அப்பா நீர் அவர்களுக்கு செய்த அந்த நன்மையை நாங்கள் அறிந்து உமக்கு நன்றி சொல்ல எங்களுக்கு உதவி செய்யுங்க. எல்லா துதி கன மகிமை உங்களுக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். சார், மீண்டும் இன்னொரு காலை வேளையில காலை வேளை நிகழ்ச்சி உங்களை சந்திக்கும் வரை நான் உங்களிடம் இருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.